அனைவருக்கும் வணக்கம். இது மேல்மனம்பேடு, வெள்ளவேடு பக்கம் இருக்குது. இங்கே வந்து நம்ம 2 ஏக்கர் இந்த நெல் வயலுக்கு Netsurf Biofit உரங்கள் பயன்படுத்தியிருக்கோம். கூடவே பார்த்திங்கன்னா இயற்கை உரங்களான jeevamirtham, ஈயம் கரைசல் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். களைகள் வராமல் இருக்கிறதுக்கு azolla பயன்படுத்தியிருக்கோம். இது ஜூன் 5ஆம் தேதி நடவு செஞ்சது. 125 நாள் ஆகுது. நாற்றுலேருந்து கணக்கு வச்சா 125 நாள் இன்றைக்கி. இது இன்னும் கொஞ்சம் சில நாட்கள் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இங்கே தான் நம்ம நிறைய பதிவுகள்லாம் நம்ம பதிவிறக்கம் செஞ்சுருக்கோம் இந்த இடத்துல. இதுக்கு நுண்ணுயிர் உரங்கள் கொடுத்தது எல்லாமே இங்கே பதிவாயிருக்கு. இது வந்து எந்த ஒரு ரசாயனமும் இதில் ஒரு பயன்படுத்தவே இல்லை. முற்றிலும் இயற்கையான முறையில் தான் பண்ணியிருக்காங்க. மீதமுள்ள 10 ஏக்கருக்கு நெட்சர்ஃபுடைய Biofit உரங்களை வந்து stim rich வந்து இலைவழி தெளிப்பாக கொடுத்துருக்காங்க. 2 ஏக்கருக்கு முழுமையான Netsurf உரங்களும் பயன்படுத்தியிருக்காங்க. மற்ற இருக்க மீதமுள்ள 10 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இலைவழி தெளிப்பாக நம்ம வந்து வளர்ச்சி ஊக்கி கொடுத்துருக்கோம். இந்த 10 ஏக்கர் முழுவதுமே பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த கட்டமாக இந்த 10 ஏக்கர் முழுவதுமே பார்த்திங்கன்னா ரசாயனத்தை தவிர்த்துட்டு இயற்கை உரங்கள் மற்றும் உயிர் உரங்களை பயன்படுத்தி இந்த நிலத்தோட உரிமையாளர் செய்ய போகிறாரு. இது அறுவடையான பிறகு இது எவ்வளோ மகசூல் வந்திருக்குன்றது நம்ம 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 கேட்டு தெரிஞ்சுப்போம். நன்றி.
எனக்கு இடதுபுறமாக இருக்க இந்த 2 ஏக்கர் வந்து நம்ம முற்றிலும் வந்து இயற்கை உரங்கள் பயன்படுத்தினது. வலது பக்கமாக இப்போ இந்த வயல்ல இருந்து பார்த்திங்கன்னா ரசாயனம் பயன்படுத்தி பண்ணியிருக்காங்க மீதமுள்ள 10 ஏக்கருக்கு. ஸோ இந்த பயிர் பார்த்திங்கன்னா எதுவும் சாயலை, ரசாயனம் போட்டது கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ரசாயனம் பயன்படுத்தினது. எல்லாம் ஒரே ஒரே நேரத்தில் நடவு செஞ்சது தான் இந்த வயல். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ஏக்கர் அந்த பனைமரம் தெரிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா 2 ஏக்கரு. இதுக்கு வந்து எந்த ஒரு ரசாயனமும் கீழே அவங்க பயன்படுத்தலை. முற்றிலும் பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள், நெட்சர்ஃபுடைய Biofit உரங்களும் jeevamirtham கொடுத்துருக்கோம், ஈயம் கரைசல் கொடுத்துருக்கோம், azolla கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இது கொடுத்துருக்கிறது. இந்த பயிர் வந்து சாயில ரசாயனம் பயன்படுத்தின வயல் வந்து சாஞ்சிருக்கு. அறுவடை ஆகும்போது தான் இது ரெண்டுத்துடைய மகசூலில் வித்தியாசம் நம்மளால் பார்க்க முடியும். இந்த இடத்துல இருந்தால் நம்ம உரங்கள்லாம் கொடுத்துருப்போம். நன்றி.